அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது SUFI Tv நேயர்களே, தினம் ஒரு குர்ஆன் வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹலகக்கும் மின் நப்சின் வாஹிதத்தின் சும்ம ஜஅல மின்ஹா ஜௌஜஹா வ அன்ஸல லக்கும் மினல் அன்ஆமி சமானியத் அஸ்வாஜா யஹ்லுகுக்கும் ஃபீ புதூனி உம்ஹாதிக்கும் ஹல்கம் மின் பஅதி ஹல்கின் ஃபீ துலுமாத்தின் ஸலாஸ் ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ لَهُ الْمُلْكُ லா இலாஹ இல்லா ஹுவ ஃபஅன்னா துஸ்ரஃபூன். இந்த வசனத்தின் பொருள், அவன் உங்களை ஒரே மனிதரிலிருந்து படைத்தான். பிறகு அவரிலிருந்து அவருடைய மனைவியை ஆக்கினான். அவன் உங்களுக்காக கால்நடைகளிலிருந்து எட்டு வகைகளை ஜோடி ஜோடியாக படைத்தான். உங்கள் தாய்மார்களின் வயிறுகளில் ஒன்றன் பின் ஒன்றாக மூன்று இருள்களுக்கு உள்ளே வைத்து உங்களை படைக்கிறான். அவனே அல்லாஹ், உங்களுடைய இறைவன். அவனுக்கே ஆட்சி அதிகாரம் முழுவதும் உரித்தாகும். அவனைத் தவிர வேறு நாயனில்லை. அவ்வாறிருக்க நீங்கள் எப்படி திருப்பப்படுகிறீர்கள்? அல் குர்ஆன் சூரா முப்பத்து ஒன்பது வசனம் ஆறு. இந்த குர்ஆன் வசனத்திற்கு குர்ஆன் விரிவுரையான தஃப்சீர் இப்னு கசீரில் உள்ள விளக்கத்தின் ஒரு பகுதி. அவன் உங்களை அனைவரையும் ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்தான் என்பதன் பொருள், உங்கள் பல்வேறு இனங்கள், வகைகள், மொழிகள் மற்றும் நிறங்களுடன் உங்களை ஒரே ஆன்மாவிலிருந்து அவன் படைத்தான். அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாவர். பின்னர் அவரிடமிருந்து அவருடைய மனைவியை உண்டாக்கினான். அவர் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களாவர். இது இந்த இறைவசனத்தைப் போன்றது. மனிதர்களே, உங்கள் இறைவனுக்கு அஞ்சி வாழுங்கள். அவன் உங்களை ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்தான். மேலும் அவரிடமிருந்து அவருடைய மனைவியை படைத்தான். மேலும் அவர்கள் இருவரிலிருந்தும் பல ஆண்களையும் பெண்களையும் அவன் படைத்தான். மேலும் அவன் உங்களுக்காக கால்நடைகளிலிருந்து எட்டு ஜோடிகளை இறக்கியிருக்கிறான் என்பதன் பொருள், அவன் உங்களுக்காக கால்நடைகளிலிருந்து எட்டு ஜோடிகளை படைத்திருக்கிறான். இவை சூரா அல் அன்ஆமில் குறிப்பிடப்பட்டவை. எட்டு வகைகள்: ஒரு ஜோடி செம்மறியாடு, ஒரு ஜோடி வெள்ளையாடு, ஒரு ஜோடி ஒட்டகம் மற்றும் ஒரு ஜோடி மாடு. அவன் உங்கள் அன்னையரின் கருப்பைகளில் உங்களை படைக்கிறான் என்பதன் பொருள், அவன் உங்கள் அன்னையரின் கருப்பைகளில் உங்களை உருவாக்குகிறான். ஒரு படைப்பிற்கு பின்னர் மற்றொரு படைப்பாக என்பதன் பொருள், உங்களில் ஒவ்வொருவரும் முதலில் ஒரு நுத்ஃபாவாக, விந்து துளியாக இருக்கிறீர்கள். பின்னர் நீங்கள் ஒரு அலக்காவாக, இரத்தக்கட்டியாக ஆகிறீர்கள். பின்னர் நீங்கள் ஒரு முத்காவாக, சதைத்துண்டாக ஆகிறீர்கள். பின்னர் நீங்கள் படைக்கப்பட்டு சதை, எலும்புகள், நரம்புகள் மற்றும் இரத்தக் குழாய்களாக ஆகிறீர்கள். மேலும் ரூஹ் உங்களில் ஊதப்படுகிறது. மேலும் நீங்கள் வேறொரு வகையான படைப்பாக ஆகிறீர்கள். ஆகவே படைப்பாளர்களில் மிகச்சிறந்தவனான அல்லாஹ் பாக்கியம் பெற்ற.